Ecuadorஇல் மனிதர்களைப் போலவே மரம், செடி, கொடிகள், நீர்நிலைகளுக்கும் சட்ட ரீதியான உரிமைகள் உள்ளது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? நீர்நிலைகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும். ஆம், 2008இல் இயற்கைக்கு சட்டப்பூர்வ உரிமைகளை வழங்கிய முதல் நாடாக Ecuador மாறியது. இன்று ஏறக்குறைய 40 நாடுகள் Ecuadorஇன் பாதையைத்தான் பின்பற்றுகின்றன. Ecuadorஇல் இன்று யார் வேண்டுமானாலும் ஒரு மரத்திற்கோ தவளைக்கோ அல்லது ஒரு சூழல் அமைப்புக்கோ அதன் உரிமைகளை பாதுகாக்க நீதிமன்றத்தை நாட முடியும். இதுவே நாட்டின் தலைநகரான கிட்டோவில் நடந்தது. அங்கு விஷமாக மாறிய ஆறு ஒன்று அதற்கான பாதுகாவலரை கண்டுகொண்டது.
Un día, muy próximo.
எங்களை பொறுத்தவரை இயற்கைக்கும் உயிருண்டு. பூமியின் நரம்புகளே ஆறுகள் என அழைக்கப்படுகின்றன. எனவே அவற்றை பாதுகாக்க வலிமையும் தெளிவையும் கிட்டோ மக்களாகிய நாங்கள் கோருகிறோம்.
அதை அவர்கள் செய்தும் காட்டினர். 2024இல் இந்த வழக்கை நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்று அதில் வெற்றி பெற்று மச்சாங்கரா ஆற்றை பாதுகாத்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதி கிட்டோ நகரின் ஆற்றை சுத்தப்படுத்துவதற்கான திட்டத்தையும் நிதியையும் உறுதிப்படுத்த உத்தரவிட்டார். நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு ஆற்றை சுத்தம் செய்வதற்கான திட்டத்தை அதிகாரிகள் முன்னெடுத்தனர். ஆனால் ஆற்றை உண்மையில் சுத்தம் செய்வது கிட்டோ மக்கள்தான். மச்சாங்கரா ஆறு மலக்கிருமிகள் மற்றும் வைரஸ்களால் நிரம்பியுள்ளது. அதன் ஆக்சிஜன் அளவு வெறும் 2% மட்டுமே. சட்டப்படி பார்த்தால் ஆற்றில் ஆக்சிஜன் அளவு 80% இருக்க வேண்டும். கிட்டோ நகர அரசு தனது சட்டத்தின்படி கடமையை செய்தால் டாரியோவின் கனவு நிச்சயம் நனவாகும். இதுபோன்ற திட்டம் இந்தியாவில் சாத்தியமா? உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.